கலைஞர் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு அமலாக்க பிரிவு காவல்துறை மற்றும் கல்லூரி மாணவர்கள் இணைந்து அசத்தல். சென்னையில் உலக போதைப் பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு கூடுவாஞ்சேரி அமலாக்க பிரிவு சார்பில் சென்னை கலைஞர் கிளாம்பாக்கம் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தில் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி அமலாக்கத்துறை காவல் உதவி ஆணையாளர் சத்யசீலன் தலைமையில் அமலாக்கத்துறை காவல் ஆய்வாளர் சதீஷ் ஏற்பாட்டில் மிக சிறப்பாக நடத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் சென்னை கிறிஸ்டியன் கல்லூரி மாணவர்களும் காவல்துறையினரும் இணைந்து செயல்பட்டனர். நிகழ்ச்சியில் முக்கிய அம்சமாக போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகளை மையப்படுத்தி மைமிங் எனப்படும் சைகை நாடகம் நடத்தப்பட்டது. மாணவர்கள் தங்களது முகபாவங்கள் மூலம் மற்றும் உடல் அசைவுகள் மூலம் போதைப் பொருளுக்கு அடிமையாவதால் ஏற்படும் சமூக, பொருளாதார மற்றும் உடல் ரீதியான சீரழிவுகளை தத்ரூபமாக வெளிப்படுத்தினர். இந்த கலை நிகழ்ச்சியில் பொதுமக்களிடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. மைமிங் நிகழ்ச்சியை தொடர்ந்து காவல்துறையினரும் கல்லூரி மாணவர்களும் பொதுமக்களுடன் நேரடியாக கலந்துரையாடினர். போதைப் பொருள் பழக்கத்தால் தனி மனிதன், குடும்பம் மற்றும் சமூகத்திற்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. போதைப் பொருட்களை தவிர்ப்பதன் அவசியம், போதைக்கு அடிமையாவர் அடிமையானவர்களை மீட்டெடுப்பதற்கான வழி மற்றும் அரசின் போதைப்பொருள் ஒழிப்பு திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் பேருந்து நிலையத்திற்கு வந்திருந்த ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு விழிப்புணர்வு அடைந்தனர். காவல்துறையினர் இந்த முயற்சிக்கு மாணவர்களிடம் சமூக அக்கறையும் பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. போதைப் பொருள் இல்லாத சமூகத்தை உருவாக்க நோக்கில் இதுபோன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்று பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை விடப்பட்டுள்ளது. இந்த பிரச்சாரம் இளைஞர்கள் மத்தியில் போதைப் பொருள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களை நல்ல வழிப்படுத்த உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.